الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. மேல பெண்கள் இருக்கா நம்ம மைக்கு? يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக சத்தியத்தை அறிந்து அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்தோடு அல்லாஹ்வின் இறையில்லத்தில் சுன்னத்தான இரவு தொழுகைகளை தொழுது முடித்துவிட்டு அவனுடைய மார்க்கத்தை கேட்டறிவதற்காக இங்கு குழுமிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ரமலான் மாதத்தினுடைய தொடர் உரையை இன்றைக்கு நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த தொடர் உரையினுடைய தலைப்பு ஸஹாபாக்கள் வாழ்வு தரும் படிப்பினைகள். பொதுவாகவே குர்ஆனை படிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். குர்ஆனை அரபியில மட்டும் படிப்பவர்களுக்கு இது மிக குறைவாக தெரியும். குர்ஆனை தன்னுடைய தாய் மொழியில் உருதுவிலேயோ அல்லது தமிழிலேயோ தர்ஜுமாவோடு படிப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி மிக இலகுவாக புரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறையில தன்னுடைய ஆற்றலை பற்றி, தன்னுடைய வல்லமையை பற்றி, இதர விஷயங்களை பற்றி ஒரு பகுதியில பேசுவான். அதுபோல குர்ஆன்ல இன்னொரு ஒரு பகுதியில சட்டதிட்டங்கள், ஒழுக்கம் தொடர்பான, அதபு அஹ்லாக் தொடர்பான விஷயங்களை ஒரு பகுதியில சொல்லுவான். அதுபோல வரலாறுக்கென்றே குர்ஆன்ல ஒரு பகுதி அல்லாஹ் ஒதுக்கி வச்சிருக்கிறான். சூரா யூசுப், ரொம்ப எக்கோ அடிக்குதுங்க, கேட்கறதே ரொம்ப இரிட்டேட் ஆயிரும். சூரா யூசுப் குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்குது, யாருக்கெல்லாம் தெரியும்? குர்ஆன்ல ஒரு யூசுப் அப்படின்னு அந்த அத்தியாயத்தை துவங்கக்கூடிய அந்த வசனம் எத்தனை பேருக்கு மனப்பாடமா தெரியும்?
ரொம்ப குறைவான மக்களுக்கு தான் தெரியும். அதை ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ் அழகா சொல்லுவான், அஹ்சனல் கசஸ். யூசுப் நபியினுடைய வரலாற்றை யூசுப்னு சொல்லிட்டு தனியான ஒரு அத்தியாயமே இருக்குது. அதுல யூசுப் நபியினுடைய தந்தையில இருந்து ஆரம்பிச்சு யூசுப் நபி பிறக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை சகோதரர்கள், அந்த சகோதரர்கள் யூசுப் நபியின் மீது எவ்வளவு பாசம் கொண்டிருந்தாங்க, எவ்வளவு அக்கறை கொண்டிருந்தாங்க, என்ன மாதிரி சதிகள் எல்லாம் அவர்களுக்கு பின்னப்பட்டுச்சு, சின்ன வயசுல அவங்க எங்க தொலைஞ்சு போனாங்க, தொலைந்து போன இடத்திலிருந்து அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான், மறுபடியும் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்திற்கு ராஜாவாக மாறினார். சிறு வயசுல இருந்து ஆரம்பிச்சு அவங்க மௌத்து வரையிலும் அந்த சம்பவத்தை சொல்லுவோம் ஒரு சூறால ஃபுல்லா. இது போக குரான்ல அங்க அங்க அங்கன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்ராஹிம் நபியினுடைய வரலாறு, இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு, நல்லவர்களுடைய வரலாறு மாத்திரமல்ல. இங்க கொஞ்சம் அப்படி தீய குடிச்சுக்கிட்டே இங்க கவனிங்க. நல்லவர்களுடைய வரலாறு மட்டுமல்ல, ஷைத்தானை பத்தி இப்லீஸை பத்தியும் அல்லாஹ் சொல்றான். இப்லீஸை பத்தி சொல்லக்கூடிய வசனங்கள் குர்ஆன்ல கொஞ்சம் இருக்குது. ஃபிரௌனை பற்றி சொல்லக்கூடிய வசனங்களும் உண்டு, காரூனை பற்றி சொல்லக்கூடிய வசனங்களும் உண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அபூ லஹப் அவரை பற்றியும் குர்ஆன்ல ஒரு சிறிய ஒரு அத்தியாயத்துல சொல்லப்படும். நான் என்ன சொல்ல வரேன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் வரலாறுக்கென்று ஒரு பகுதியை ஒதுக்கி வச்சிருக்கிறான். ஏன் சொல்றான் பாருங்க, லகது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்தல் லிஉலில் அல்பாப். அவர்களின் வரலாற்றில், அவர்களின் வரலாற்றில் யார் இந்த வசனத்தை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு முன் சென்றோர்களின் வரலாறு, நல்லவர்களாக இருக்கலாம், தீயவர்களாக இருக்கலாம், காபிர்களாக இருக்கலாம், யகூதியா இருக்கலாம், நசராணியாக இருக்கலாம். அல்லாஹ் பொதுவா சொல்றான், அவர்களின் வரலாற்றில் இப்ரத்தல் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு படிப்பினை உண்டு. பொதுவாகவே நம்ம வரலாறை படிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு உள்ளத்துல ஒரு மாற்றம் வரும். பலவீனப்பட்டிருக்கும் பொழுது சிலருடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது பலவீனப்பட்ட நமது உள்ளம் பலம் பெறும். ஆமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை நம்ம படிச்சோம் அப்படின்னா சில சமயம் அப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்துருவாங்களாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லுவேன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குறைஷி மக்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்றாங்க. அந்த குறைஷி மக்கள் ரசூலுல்லாஹை பார்த்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. முஹம்மதே, 40 வருஷ காலம் முஹம்மது பின் அப்துல்லாவா இருந்தீங்க, நாங்க உங்ககிட்ட எந்த ஒரு குறையும் காணல. நீங்க பொய் சொல்றது இல்ல, புறம் பேசுறது இல்ல, யாருடைய சொத்தையும் அபகரிக்கிறது இல்ல, மது குடிக்கிறது இல்ல, கற்பொழுக்கமற்ற எந்த செயலையும் நீங்க செய்யறது கிடையாது. ஆனா இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அல்லாஹு வாஹித் அப்படின்றீங்க, அல்லாஹு ரப்புன்னு சொல்றீங்க, அதோட சேர்த்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? இதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? நீங்க என்ன செய்யுங்கன்னா, அப்பப்ப எங்க கிட்ட வந்து இறை செய்தி வருது, இறைவன் இப்படி சொல்றான், இறை செய்தி வருது, நீங்க இப்படித்தான் நடக்கணும், இறை செய்தி எனக்கு வருது, இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, திடீர் திடீர்னு வந்து அப்படி சொல்றீங்க, நாங்க எப்படி ஏத்துக்கிறது? அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க உங்களையே பார்த்துக்கிட்டே இருப்போம். நீங்க என்ன செய்யணும்னா அப்படியே வானத்துல போகணும். இது கதை இல்லை, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தை சொல்றாங்க. அந்த சத்தியத்தை ஏற்க மறுத்த அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முஹம்மதே, நீங்க சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க முதல்ல இறை தூதர் தான் அப்படின்றத நாங்க நம்பணும் அப்படின்னா எங்களுடைய கண்களுக்கு முன்னாடி நீங்க ஒரு அற்புதத்தை செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன அற்புதம்னா, நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்க அப்படியே வானத்துக்கு மேல அப்படியே போகணும், அப்படியே மேல போகணும். மேல போயிட்டு வரும் பொழுது ஒரு வேத புத்தகத்தோட வரணும். அப்போ நாங்க நம்புவோம். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, திடீர் திடீர்னு வந்து இறை செய்தி வருது, இறை செய்தி வருதுன்னு சொல்றீங்க. அந்த இது வேண்டாம் எங்களுக்கு. நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது வானத்துக்கு நீங்க போகணும், திரும்பி நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு வேத புத்தகத்தை அப்படியே நீங்க கொண்டு வரணும் கையில. இதை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு, ரொம்ப மனசு உடைஞ்சு போச்சு. ஒரு ஓரமா போய் உட்கார்ந்துடுறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடைந்து போன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு செய்தியை சொல்றான். என்ன செய்தி? முன்னாடி உள்ள ஒரு வரலாறுல இருந்து ஒரு சம்பவத்தை சொல்றான். நபியே, ஏன் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய சமுதாய மக்கள் என்கிட்ட இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. நான் சத்தியத்தை சொன்னா, நான் இறை தூதர் அப்படின்னு சொன்னா ஏற்க மறுத்து என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் போது மேல போகணுமா, வரும் பொழுது நான் வேத புத்தகத்தை கொண்டு வரணுமா, இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இதை நினைச்சு பார்த்துதான் ரொம்ப வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் ஆறுதலா ஒரு சம்பவத்தை சொல்றான். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, துவண்டு போய் பலவீனப்பட்டு சில சமயங்கள்ல நம்ம உட்காரும் பொழுது சிலருடைய வரலாறு நமக்கு உத்வேகத்தை தரும், ஒரு ஆர்வத்தை தரும். பலவீனப்பட்ட நமது உள்ளம் பலம் பெறும் அந்த வரலாறுகளை படிக்கும் பொழுது. அந்த மாதிரிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு வரலாறு சொல்றான். என்ன முஹம்மது, நீங்க இவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் போய் உடஞ்சு போய் உட்காரலாமா? உங்களுக்கு முன்னாடி மூசான்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருந்தார்.
அந்த சமுதாய மக்கள் படுவாவி மக்கள் மூசாவை சும்மாவா விட்டாங்க? உங்ககிட்டயாவது நீங்க வானத்துக்கு மேல அப்படியே போகணும், வரும்போது புத்தகத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க உங்க சமுதாய மக்கள். ஆனா அந்த மூசா நபியினுடைய சமுதாய மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நரல்லாக ஜஹரா, நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹுவை கொண்டு வந்து என்கிட்ட காட்டணும் அப்படின்னாங்க. ரசூல்லா பார்த்தாங்க, இப்படி எல்லாமா இருந்திருக்கிறாங்க, பரவாயில்ல, நம்ம மக்கள் பரவாயில்லப்பா. உடனே ஒரு உத்வேகம், நமக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கிறாங்க, நம்ம மக்கள் பரவாயில்லை, இந்த மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லுவோம். மறுபடியும் ஒரு உத்வேகம் வந்து, ஒரு ஆர்வம் வந்து மக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுதான். அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல வரலாறுக்குன்னு சொல்லிட்டே சில பகுதிகளை வச்சிருக்க, அந்த வரலாறுகளை படிக்கணும். வரலாறு என்பது வெறுமனை படிச்சு ஆஹா ஓஹோ சூப்பர் மெச்சு கொட்டுறதுக்கு கிடையாது. வரலாறு எதுக்கு? வரலாறு அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு தாரீஃப், தாரீஃப்னா ஒரு டெபினேஷன் அழகாக சொல்லித்தராங்க. வரலாறு என்பது நமது முன்னோர்கள் தனது வாழ்க்கையின் வழியாக ஒரு அழகிய பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். செல்கின்ற பாதையில் எந்த இடத்தில் குனிய வேண்டும், எந்த இடத்தில் நிமிர வேண்டும், எந்த இடத்தில் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதனை தனது வாழ்க்கையின் வழியாக சொல்லித்தரக்கூடிய பாடம்தான் வரலாறு. உண்மையா இல்லையா? அப்படிதானாங்க. ஆனா இன்னைக்கு வரலாறு நம்ம எப்படி படிக்கிறோம்? கொஞ்சம் சுவாரஸ்யமா, கொஞ்சம் நகைச்சுவையா, அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம படிக்கிறோம். வாட்ஸ்அப்ல கூட நிறைய செய்திகள்லாம் வரதானே செய்தி. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாவே ஒரு ஸ்க்ரோல், அவ்வளவுதான். வாட்ஸ்அப்ல கூட ஃபேஸ்புக்ல கூட அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு ஒரு ஸ்க்ரோல் தள்ளி விட்டுருவோம். அதெல்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்ம எதை படிப்போம்? கொஞ்சம் நகைச்சுவையா இருக்கணும், பார்த்து சிரிக்கணும், நாலு பேர் அதை நம்ம நாலு பேருக்கு ஃபார்வேர்டு பண்ணா எங்க இருந்து இதை ரொம்ப அருமையா இருக்குத, நம்ம கொஞ்சம் அனுப்பி வை அப்படின்னு சொல்ற மாதிரி உள்ள விஷயங்களை மட்டும் தான் நம்ம பார்ப்போம், படிப்போம். ஆனா வரலாறு என்பது உச்சி கொட்டுவதற்கு மட்டுமல்ல, ஆஹா ஓஹோ என்று ரசிப்பதற்கு மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் நமது உள்ளத்தில் எடுத்து நடக்க வேண்டும் என்பதாக திருமறை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த வரிசையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல நபித்தோழர்களுக்கென்றே சில சிறப்புகளை சொல்றான். நபித்தோழர்கள் குர்ஆன்ல அல்லாஹ் சில வசனத்தின் மூலமாக நபித்தோழர்களை ரொம்ப சிறப்பிச்சு சொல்றான். அவங்களுடைய வரலாறுகள்ல அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய படிப்பினைகள் இருக்குதுன்னு சொல்றான். ஆனா இன்னைக்கு வளரக்கூடிய இளைய சமுதாயங்களுக்கெல்லாம் நபித்தோழருடைய வரலாறு ரொம்ப போர் அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. நிறைய நபித்தோழருடைய வரலாறு இன்னைக்கு வரைக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்திற்கு சொல்லப்படாமலேயே இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையிலே சூரா அல் ஃபத்ஹ் என்கிற அத்தியாயத்தினுடைய இறுதியில சஹாபாக்களை பத்தி சொல்லித்தரான், உள்ளத்துல நல்லா ஆழமா பதிய வச்சுக்கணும். முடிஞ்சா இந்த பயானுக்கு பிறகு இந்த வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி அரபி வாசகத்தை மனப்பாடம் பண்ணி அதுல இருக்கக்கூடிய பொருளையும் மனப்பாடம் பண்ணணும். எப்பொழுதெல்லாம் நமக்கு இபாதத்தின் மீது, அல்லாஹ்வின் மீது, இந்த மார்க்கத்தின் மீது கொஞ்சம் சோர்வு வருதோ அப்ப இந்த வசனத்தை படிக்கணும். சொல்றான் பாருங்க, முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். வல்லதீன மஅஹு அஷித்தா, அவரோடு இருக்கக்கூடிய, யாரோடு? இந்த நபியோடு இருக்கக்கூடிய இந்த தோழர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? வல்லதீன அவர்கள், எவர்கள்? நபியோடு இருக்கக்கூடியவர்கள். அந்த தோழர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், வல்லதீன மஅஹு, இந்த நபியோடு இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ருஹமாஉ பைனஹும் அஷித்தாவு அலல் குஃபாரி. இணை வைப்போர்களை கண்டால், இறை மறுப்பாளர்களை கண்டால் அவர்களை பார்த்தாவே ரொம்ப கடுமையா நடந்துக்கிடுவாங்க. ருஹமாவு பைனஹும், தங்களுக்குள்ள ரொம்ப இணக்கமா, தங்களுக்குள்ள ரொம்ப பாசமா இருப்பாங்களாம். அல்லாஹ் சொல்றான், நபித்தோழர்களுடைய பண்பா இது. யாருடைய பண்பு? நபித்தோழர்களுடைய பண்பு. திடீர்னு இந்த பயான் முடிச்சதுக்கு பின்னாடி நான் உங்ககிட்ட கேட்பேன், நபித்தோழருடைய பண்பை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க சொல்லணும் அஷித்தாவு அலல் குஃபாரி ருஹமாவு பைனஹும். என்ன கொஸ்டின் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு கேள்வி ஆரம்பத்திலே உங்களுக்கு. அவங்க நபித்தோழர்களுடைய பண்பை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல? அவங்க காஃபிர்களை கண்டாங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருப்பாங்களாம். அதெல்லாம் நீங்க தவறா நினைச்சிடக்கூடாது. வலைதளத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய சில சகோதரர்களும் தவறா நினைச்சிடக்கூடாது. குஃபார் காஃபிர்கள் மீது கடுமையாக நடந்து கொள்வார்கள் என்றால் எல்லா காஃபிர்கள் மீதும் கிடையாது. எந்த இறை மறுப்பாளர்கள் நபியை சீண்டுகிறார்களோ, எந்த இறை மறுப்பாளர்கள் இஸ்லாத்தை தீண்டுகிறார்களோ அவர்களை கண்டால் கடுமையாக நடப்பார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில சங்கிகளும் இந்த குர்ஆனை தவறாக புரிந்து கொண்ட அல்லது குர்ஆனில் தவறுகள் இருக்கின்றது என்பதனை மக்களுக்கு அம்பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு அரை குறை அறிவுடையவர்கள் இந்த வசனத்தை கொண்டுதான் வந்து என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. இந்த இஸ்லாம் எவ்வளவு பயங்கரமான மதம் தெரியுமா? அவங்க குர்ஆன்லயே சொல்லுது, அஷித்தாவு அலல் குஃபார், குஃபார்கள் மீது ரொம்ப கடுமையா நடக்கணுமா. குஃபார்னா காஃபிர்கள்.
சிலை வணங்கக்கூடியவர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இந்த மாதிரி முஸ்லீம் அல்லாத எல்லாரின் மீதும் ரொம்ப கடுமையா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு குர்ஆனே சொல்லுது அப்படின்னு இந்த வசனத்தை சொன்னாங்க. நம்ம புரிஞ்சுக்கணும், சஹாபாக்கள் இறை மறுப்பாளர்கள் மீது கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்றால் எல்லா இறை மறுப்பாளர்கள் மீதும் கிடையாது. யார் இஸ்லாத்திற்கு தொல்லை கொடுத்தார்களோ, முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்தார்களோ அவர்களோடு கடுமையாக நடந்து கொண்டார்கள். ருஹமாஉ பைனஹும், தங்களுக்குள்ள ரொம்ப இணக்கமாக நடந்து கொண்டார்கள். நான் சொல்றேன், இன்றைய மக்களுக்கு இந்த பண்பு தேவையா இல்லையா? நமக்குள்ளேயே இணக்கம் இல்லாம இருக்குதே. சஹாபாக்களை குறித்து சொல்லும் பொழுது தங்களுக்குள்ள ரொம்ப ஈமான் கொண்டவர்கள், இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுக்குள்ள ரொம்ப இணக்கமா இருப்பாங்களா. அடுத்து சொல்றான் பாருங்க அல்லாஹ், தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதா, ருக்கு சஜிதா செய்தோராக அவர்களை நீங்கள் காண்பீர்கள். யப்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வ ரிதுவானா, அல்லாஹ்விடமிருந்து அருளையும் பொருத்தத்தையும் அவர்கள் தேடுவார்கள். சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸர் சுஜூத் ஸாலிக மஸலுஹும் ஃபித் தௌராத், அவர்களின் அடையாளம் சஜிதாவின் தழும்பாக அவர்களின் முகத்தில் இருக்கும். ஸாலிக மஸலுஹும் ஃபித் தௌராத், இதுவே தௌராத் வேதத்தில் அவர்களுடைய அடையாளம். கொஞ்சம் அரபியை சொல்லி சொல்லி சொல்றதுனால கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு நினைக்காதீங்க. சில சமயங்களில் சில வசனத்துக்கு வந்து அந்த அரபியை சொல்லியே நம்ம சொல்லி ஆக வேண்டியிருக்கு. அல்லாஹ் சொல்றான், இந்த நபியோடு பழகுறாங்கல்ல, இந்த நபியோடு சேர்ந்து தியாகம் செய்யறாங்கல்ல, இத உங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்ற நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு முன்னாடி தௌராத் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு? அந்த தௌராத்ல யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்குதா? இவங்களை பத்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பழகினார்கள் அல்லவா, தியாகம் செய்தார்கள் அல்லவா, அவர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறான். எப்படி? அவருடைய நெற்றியில சஜிதாவினுடைய அடையாளம், ருக்கு செய்தவர்களாக சுஜூது செய்தவர்களாக அவர்களை நீங்கள் காண்பீர்கள் என்பதாக எந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்குதா? தௌராத்துல. அதோட விடல, வ மஸலுஹும் ஃபில் இன்ஜீல், இன்ஜில் வேதத்திலையும் இவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. இஞ்சில் யாருக்கு அருளப்பட்டுச்சு? ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு. இஞ்சில் வேதத்துல கஸர்இன், இவங்களை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்குதா? கஸர்இன், ஒரு பயிரை போல இவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தௌராத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? நல்ல அழகான சிம்பிள். தௌராத்துல அதாவது அவங்க வந்து சுஜூத் செய்தவர்களாக ருக்கு செய்தவர்களாக அவர்களை நீங்கள் காண்பீர்கள். இது எதுல சொல்லப்பட்டிருக்குது? தௌராத்துல. யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்குது? சஹாபாக்களை பற்றி. இஞ்சிலையும் சஹாபாக்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. எப்படி சொல்லப்பட்டிருக்குது?
கஸர்இன், அவர்கள் ஒரு பயிரை போல. அஹ்ரஜ ஷத்அஹு ஃபஆஸரஹு ஃபஸ்தக்லல ஃபஸ்தவா அலா சூகிஹி. அந்த பயிர் அது தனது குருத்தை வெளிப்படுத்துகிறது, பின்னர் அதை பலப்படுத்துகிறது, பின்னர் கடினமாகி அதன் தண்டின் மீது நிலையாக நிற்கிறது. யுஜிபு ஸுர்ராஅ லியகீல பிஹிமுல் குஃபார் வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி மின்ஹும் மக்ஃபிரத்தன் வஅஜ்ரன் அதீமா. இந்த வசனத்தை இதோட முடிச்சுக்கிடுவோம். நல்லா என்ன சொல்றான்னா, இந்த நபித்தோழர்களை பற்றி இஞ்சில சொல்லியிருக்கு, தௌராத்துலையும் சொல்லியிருக்கு, உங்களுக்கும் நம்ம சொல்றோம். எதுக்காக வேண்டி? அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய படிப்பினைகள் புதிஞ்சிருக்குது. நபித்தோழர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இன்னைக்கு வார்த்தையில சர்வசாதாரணமா நபித்தோழர்கள் தானே அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆஹா, அல்லாஹ் இன்னொரு ஒரு இடத்துல சூரத்துல் பக்கரால சொல்லுவான், வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன்னாஸ். அன்றைய காலகட்டத்துல இறை மறுப்பாளர்களா வாழ்ந்தாங்கல்ல, அவங்க கிட்ட அல்லாஹ் சொன்னான். என்ன சொன்னானா, இவர்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதே போல நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள். எந்த ஈமான யாருக்கு உதாரணமா சொல்றான்னு பாத்தீங்களா? அந்த ஈமான அல்லாஹ் கபூல் செய்ய போய் தான் எப்படி சொல்றான், அன்றைய காலகட்டத்துல இறை மறுப்பாளர்களா வாழ்ந்தாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்றான், வஇதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன்னாஸ். இவர்கள் இந்த நபித்தோழர்கள் எவ்வாறு ஈமான் கொண்டார்களோ அதே போல அவர்களும் ஈமான் கொள்ளட்டும், நீங்களும் ஈமான் கொள்ளுங்க இறை மறுப்பாளர்கள். அப்ப அந்த ஈமான் எவ்வளவு தூய்மையானதா இருக்கும், எவ்வளவு பரிசுத்தமானதா இருக்கும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருன் நாசி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். இப்படிப்பட்ட ஒரு சான்றிதழ் யாருக்காச்சும் கொடுக்கப்பட்டிருக்குமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனது உம்மத்துல ரொம்ப சிறந்த சமுதாயம் யார் தெரியுமா? என்னுடைய தோழர்களுடைய சமுதாயம் தான். அதுக்கு பின்னாடி அவர்களோடு தோழமை கொண்ட தாபியங்களுடைய காலகட்டம், அதற்கு பிறகு அந்த தாபியங்களோடு தொடர்பு கொண்ட தபஉ தாபிஈன். என்ன சொல்ல வராங்க? காலத்தால் சிறந்தவர்கள் எனது காலம், நபித்தோழர்கள் இருக்கக்கூடிய காலம். அடுத்ததாக நபித்தோழர்களோடு தோழமை கொண்ட தாபிஈன்களுடைய காலம், அதுக்கடுத்தது தபஉ தாபிஈன்களுடைய காலம். பொற்காலம், குழப்பங்கள் இல்லாத காலம், அல்லாஹ்வின் அருளையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் கண்களால் பார்த்த ஒரு சமுதாயம் இருந்ததென்றால் அது அந்த நபித்தோழருடைய சமுதாயம். அல்லாஹ் அவர்களை எல்லாம் ரொம்ப பொருந்தி கொண்டான், ரொம்ப பாக்கியம் பெற்றவர்கள். தன்னுடைய இறை வேதத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்னா அது எந்த கூட்டம் தான்? தன்னுடைய இறை வேதத்தை பாதுகாப்பதற்கு தேர்ந்தெடுத்த கூட்டம் ஒரு கூட்டம். யாரு? அந்த நபித்தோழர். இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் பொருளையும் சொல்ல முடியாத அளவிற்கு தியாகம் செய்த ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம் இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னா அது யாருதான்? நபித்தோழருடைய அந்த சமுதாயம் தான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தசுப்பு அஸ்ஹாபி. என்ன சொன்னாங்க? லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை திட்டாதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய தோழர்களை திட்டாதீங்க. சொன்னாங்க, ஃபலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹப மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு. சுப்ஹானல்லாஹ். எப்படி சொல்றாங்க? என்னுடைய தோழர்களை உங்களை மாதிரி நினைச்சிடாதீங்க, சாதாரணமா நினைச்சு பேசிடாதீங்க. என்னுடைய தோழர்கள் இரண்டு கையளவு ஒரு பொருளை எடுத்து தான தர்மம் செய்யறாங்க. வேணாங்க, இரண்டு கையல்ல, இரண்டு கையில் ஒரு பாதி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு தான தர்மம் செய்யறாங்க. இதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த கூலியை நீங்க அடையணும் அப்படின்னா யாரை பார்த்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? நபித்தோழர்களுக்கு பின்னாடி வரக்கூடிய மக்களை பார்த்து சொல்றாங்க, எனது தோழர்கள் இரண்டு கையளவு அல்லது இரண்டு கையில் பாதி அளவு தான தர்மம் செய்கிறார்கள் என்றால் அந்த நன்மையை நீங்க அடையணும் அப்படின்னா உஹது மலை அளவு தங்கத்தை நீங்க செலவு செய்தாலும் இந்த நன்மையை உங்களால அடைய முடியாதுன்னாங்க. எங்க வச்சுக்காம தன்னுடைய தோழர்களை ரசூலுல்லாஹ் எங்க வைக்கிறாங்க? எங்க வைக்கிறாங்க? நம்ம எங்க வச்சிருக்கிறோம்? ஏன் அவங்களுக்கும் நமக்கும் மத்தியில எவ்வளவு வித்தியாசம்? அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சததனங்க நமக்கு இருக்குது. இந்த சதைக்குள்ள ஓடக்கூடிய இந்த குருதி அதே தானே அவங்களுக்கும் ஓடிச்சு. ஏன் அவங்க மட்டும் மலையளவு இருக்கிறாங்க, நமக்கு ரொம்ப மடு அளவு இருக்குது? சின்ன ஒரு வித்தியாசம். நமக்கு கொடுக்கப்பட்ட சதைதான் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு, நமக்கு ஓடக்கூடிய அந்த ரத்தம் தான் அவங்களுக்கும் ஓடுச்சு. சின்ன ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஈமான் இருக்கு பாருங்க, இது நமக்கு வேற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு வேற மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அல்லான்னு சொன்னா மறுபேச்சு இல்லை, ஆமன்னா சல்லம்னா, அதுல மாற்று கருத்து அவங்களுக்கு இருக்காது. செய்யவா வேண்டாமா? அல்லாஹ்வுடைய வசனத்தை படிப்பாங்க, படிச்சு முடிச்சுட்டு இதுல நமக்கு என்ன லாபம் இருக்குது, என்ன நட்டம் இருக்குது, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க, அதனால இதை செஞ்சு முடிச்சிருவோம், இதை மட்டும் தான் பார்ப்பாங்க. சிறந்த ஒரு உதாரணம், ஒரு அருமையான ஒரு நபித்தோழருடைய உதாரணம், அனஸ் பின் நவர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அனஸ் பின் நவர், சுபஹானல்லாஹ், ரொம்ப அற்புதமான ஒரு வரலாறுங்க. இந்த சம்பவத்தை படிக்கும் பொழுதே உள்ளம் அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. இப்படியெல்லாம் வரலாறுகள்ல இருந்திருக்கிறாங்களா? இப்ப நான் சொல்லுவேன், நீங்களே கல்பு கலங்கிரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வரலாற்றுக்கு சொந்தக்காரவங்க. ஆனா நேரம் ஆயிடுச்சு, அதனால இப்ப சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கண்டிப்பா இந்த அனஸ் பின் நதருடைய வரலாறோடு தொடர்ந்து, நாளைக்கெல்லாம் அறிமுகம்லாம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு அறியப்படாத சில நபித்தோழர்களுடைய வரலாறும், அறியப்பட்ட சில நபித்தோழர்கள் இருக்கிறாங்களே, அபூபக்கர் அலி அல்லா, உமர் அலி அல்லா, இவங்களுடைய வரலாறுல நமக்கு தெரியாத சில செய்திகள்லாம் இருக்குது. அந்த செய்திகளையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். நாம் கேட்ட இந்த செய்தியை வெறுமனே செய்தியாக பார்க்காம நமது உள்ளத்துல பதிய வச்சு, அவங்க எப்படி வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சாங்களோ அதுபோல நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு முன் உதாரணமாக நல்ல மக்களாக இன்ஷா அல்லாஹ் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இதை ஒரு பாடமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நாம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வல்ல இறைவன் அருள் புரிவானாக. மொத்தத்துல இல்ல கேள்வியே இல்லை, அதுக்கப்புறம் தான் கேள்வி எடுத்துட்டு வந்தா அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போகல.